எண்ணித் துணிவோம், ஒன்றிணைந்து எழுவோம், இலக்கை வெல்வோம்.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் வாரந்தோறும் இடம்பெறும் உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்ற வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு போப் பிரான்சிஸ் அவர்கள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை அன்று காலமான செய்தியையும் கூட செய்திகள் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவருடைய மறைவுக்காகவும் நாங்கள் அஞ்சலியை செலுத்திக் கொண்டு அரசோலே, ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான இந்த போரில் ரஷ்யா முப்பது மணித்தியாலங்கள் போர் நிறுத்தத்தை அறிவித்திருந்தது. ஆனால் போர் நிறுத்தம் முப்பது மணித்தியாலத்துக்கு தாக்கு பிடிக்கவில்லை போல் தெரிகின்றது. கடந்த இரண்டு நாட்களாக யுக்ரைனில் ரஷ்யாவுடைய தாக்குதல் தொடர்பாக எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
கிட்டத்தட்ட இந்த போர் நிறுத்தம் வந்து உயிர்த்த ஞாயிறு நிகழ்வுகள், குட் ஃப்ரைடே, புனித வெள்ளி நிகழ்வுகளுக்காக கொண்டு வரப்பட்டதொன்று. அதை இருதரப்பும் மீறியதாக கூறுகிறார்கள். ஆனால் ரஷ்யா கூறுகிறது கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கும் மேற்பட்ட தடவைகள் உக்ரைன் மீறி இருக்கிறது என்று சொல்லி ட்ரோன்கள் மூலம் தாக்குதலை மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கிறார்கள், பொதுமக்களின் இடங்களை தாக்கி இருக்கிறார்கள் என்று ரஷ்யா கூறியிருக்கின்றது. உக்ரைனும் அதே மாதிரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றது. ஞாயிற்றுக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை முடிந்த பிற்பாடு வந்து ரஷ்யா வந்து உக்ரைனை தாக்கி இருப்பதாக கூறப்படுகிறது ட்ரோன்கள் மூலம். களமுனைகளிலும் ஆங்காங்கே தாக்குதல் இடம்பெறுவதால், ஆனால் ரஷ்யா தொடர்ச்சியான தனது முன்னேற்றத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. சப்ரோசியா அல்லது சுமி பகுதியை கைப்பற்றுவது, முடிந்தால் ஒடிசாவை கைப்பற்றுவதும் தான் அவர்களின் திட்டம் போல இருக்கின்றது.
அடுத்தது ரஷ்யாவின் மூவ் வந்து மிக மிக பெரிதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த அமெரிக்காவின் உதவி நிறுத்தம் வந்து உக்ரைன் படையினரின் ஆயுத வலுவை குறைத்தது மட்டுமல்லாது உக்ரைன் படையினரின் மன வலிமையும் குறைத்திருப்பு குறைந்திருக்கின்ற இந்த சமயம். ஆஹ் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பேச்சுக்கள் இடம்பெற்றது உங்களுக்கு தெரியும். ஆஹ் ஸ்டீவ் விட்கோஃப் வந்து கிட்டத்தட்ட மூன்று தடவைகள் சென்றிருந்தார். அவர் ரஷ்யா அதிபரை கடந்த முறை சந்தித்திருந்தார். அப்ப அந்த நிலைமையில வந்து இது அந்த அமைதி பேச்சுக்களை முன்னெடுப்ப முன்னெடுப்பதற்கான ஒரு சமிக்கையாகத்தான் ரஷ்யா இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்திருந்தது. ஆஹ் அமெரிக்க அதிபரும் தான் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதாக கூறியிருந்தார். ஆனால் அது பெருமளவில் அந்த போர் நிறுத்தம் ஆஹ் போர் நிறுத்தம் வந்து இருதரப்பும் அந்த போர் நிறுத்தத்தை சரியாக கடைபிடித்ததாக இல்லை. மற்ற அடுத்ததாக உக்ரைன் அதற்கு இணங்கியதாகவும் இல்லை. இப்ப உக்ரைனை அதைக்கு அதற்கு இணங்க வைப்பதற்கு வந்து அமெரிக்கா வந்து ஆஹ் கடுமையான முயற்சிகளை எடுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. அமெரிக்கா உக்ரைனுக்கு உக்ரைனை அந்த பேச்சுவார்த்தைக்கு புஷ் பண்ணுவதற்கு அதை அது தொடர் அதை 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 நோக்கி தள்ளுவதற்கான அழுத்தங்களை அமெரிக்கா கொடுத்தாலும் அதை மீறி ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு உதவிகளை வழங்குவதுதான் இங்கு தற்போதைய ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக அமெரிக்காவும் பார்க்கின்றது.
ரஷ்யாவுக்கு எதிராக கொண்டு வந்த தடைகளை ஐரோப்பிய ஒன்றியம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதில் வாய்ப்புகள் இருக்கிறதா?
உண்மைதான். ஐரோப்பிய ஒன்றியம் வந்து இப்போ என்ன யோசிக்கிறார்கள் என்று சொன்னால், ரஷ்யாவில் மீது ஆன தடைகளை ஏதோ ஒரு வகையில் அதை மெது அதாவது குறைப்ப நீங்கள் கூறியது போல குறைப்பதற்கு, உதாரணமாக ரஷ்யாவின் எரிபொருட்கள் மீதான தடையை கூட போடுவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. அதற்குரிய காரணம் வந்து உங்களுக்கு தெரியும், பொருளாதார நெருக்கடி, தற்போது ட்ரம்ப் கொண்டு வந்திருந்த வரி வரி உயர்வுகள் என்பன ஐரோப்பிய ஒன்றியத்தை கடுமையாக பாதித்திருக்கு. இப்ப ஜெர்மன் நிதி நிறுவனம் ஒன்றின் தகவல்களின் அடிப்படையில் இந்த ட்ரம்பின் வரி அறவீடு வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அடுத்து வரும் நான்கு வருடங்களில் ஒன்று தசம் ரெண்டு அஞ்சு ட்ரில்லியன் டாலர்கள் இழப்புகளை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இப்ப இதை ஈடுகட்டுவது என்பது மிக மிக கடினமானது ஒன்று ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு. ஏனென்றால் இதுவரை காலமும் ரஷ்யாவிடமிருந்து மலிவான எண்ணெயை வாங்கித்தான் அவர்கள் இந்த தொழில் தொழில் சாலைகளை நடத்தி வந்தார்கள். அதன் மூலம் லாபத்தையும் கண்டு வந்தார்கள். இப்போது அமெரிக்காவிடமிருந்து இரண்டு மடங்கு விலைக்கு வாங்குவது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஆனால் இப்போது அடுத்ததாக பிரச்சனை என்னவென்று சொன்னால், இவர்களின் பொருட்களுக்கு அமெரிக்கா கொண்டு வந்த தடை, அதுக்கும் பொருளாதார ரீதியாக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். அப்ப இந்த அழுத்தங்களில் இருந்து மீள வேண்டும் என்று சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தன் தன் தனது நடவடிக்கைகளை தளர்த்த வேண்டிய ஒரு நிலைக்கு அவர்கள் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார்கள். உதாரணமாக சீனாவுடன் கூட அவர்கள் நல்லுறவை பேணுவதற்கு ஆஹ் கடுமையான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். ஸ்பெயின் வந்து ஸ்பெயினின் அதிபர் வந்து அண்மையில் போயிருந்தார் சீனாவுக்கு. அதுக்கு அமெரிக்கா வந்து அவருக்கு ஒரு மிரட்டலை விடுத்திருந்தது. அதாவது சீனாவுடன் நட்புறவுகளை மேற்கொண்டால் மேலதிக அழுத்தங்களை சந்திக்க நேரிடும் என்று கூறினாலும் அவர் அதை பொருட்படுத்தவில்லை. சீனாவுக்கு சென்றிருந்தார். சீனாவுடனான உறவுகளை ஐரோப்பிய ஒன்றியம் இப்போது அவ்வாறு தான் கூறுகிறது, சீனாவுடனான உறவுகளை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் இந்தியாவுக்கும் சென்றிருந்தார். அப்ப தற்போதைய நிலையில், அதாவது முன்னைய நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தால் தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலை. உக்ரைன் ஒன்றை சொல்கிறது, இந்த போரை தாங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஜெர்மன் வந்து தனது தன் கைவசம் இருக்கின்ற ஜெர்மன் படைக்கலங்களில் முப்பது வீதமானவற்றை தர வேண்டும் என்று சொல்லி, இப்ப முப்பது வீதமான என்று சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு யூரோ ஃபைட்டர்ஸ் டைஃபூன், முப்பது டோர்னடோ ஃபைட்டர்ஸ், நூறுக்கு மேற்பட்ட லெபார்ட் ரெண்டு ரக மெயின் பேட்டில் டேங்க், இருநூற்றி நாற்பத்தஞ்சு கவச வாகனம் என்று. அது மட்டுமல்லாது ஜெர்மன் ஜிடிபி, மொத்த ஜிடிபியில் பாயிண்ட் ஃபைவ் என்றால் இருபத்தி ரெண்டு பில்லியன் யூரோக்களை ஒவ்வொரு வருடமும் தர வேண்டும் என்று சொல்லி. ஆனால் தற்போது இருக்கின்ற இந்த பொருளாதார நெருக்கடி தங்கையில் இதனை அவர்களால் வழங்க முடியுமா என்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஐரோப்பிய ஒன்றியத்திலே இப்போது ஜெர்மன் தான் ரஷ்யாவுக்கு எதிராக மிக மிக கடுமையான போக்கில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஜெர்மன் புதிய சான்சலர்ஸ் வந்து இந்த உலகத்துக்கு ஒரு ஆபத்தானவராக மாறுவார் என்றதை ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சக பேச்சாளர் மரியா சக்கரோவாவும் தெரிவித்திருக்கிறார். அதாவது ஃபெட்ரிச் மெர்ஸ் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு கடும் போக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதற்குரிய முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், இந்த டோரஸ் குரூஸ் மிசைல்ஸ், அந்த ஏவுகணைகளை கிட்டத்தட்ட அஞ்சூறு கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட அந்த ஏவுகணைகளை கிட்டத்தட்ட உக்ரைனுக்கு வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்றார். ஆனால் உக்ரைன் சொல்லியிருக்க, ரஷ்யா சொல்லியிருக்கிறது அவ்வாறு ஜெர்மன் வழங்குமாக இருந்தால் அது ஜெர்மன் ரஷ்யா மீதா மேற்கொண்ட நேரடியான போராகத்தான் பார்க்கலாம். இப்போது உக்ரைன் அந்த முப்பது வீத ஆயுதத்தில் இந்த ஏவுகணைகளையும் ஒரு நூற்றி ஐம்பது ஏவுகணைகளை கேட்டிருக்கிறது உக்ரைன். அப்ப இது வந்து ரஷ்யாவுக்கும் ஆஹ் மேற்குலகத்துக்கு, மேற்குலம்னா ஐரோப்பிய ஒன்றியத்துக்குமான முறுகலை மேலும் அதிகரிக்கும் என்றுதான் பார்க்கப்படுது.
இப்போ நீங்கள் கூறுகின்ற விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது சில இவர்களுடைய போக்கில் மாற்றம் வருவது போல் தெரிகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய போக்கில் மாற்றங்கள் வருவது போல் தெரிகின்றது. இனி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அமெரிக்காவுடைய அழுத்தம், அந்த அமெரிக்கா இப்பொழுது போரை நிறு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அங்கே இருக்கின்ற வளங்களை பங்கு பங்கு போட வேண்டும் என்பதில் அமெரிக்கா திட்டவட்டமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் ஜெர்மனியுடைய சான்சலர் தொடர்பாக, மெர்ட்ஸ் தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது அவருடைய போக்கு எவ்வாறு? அவர் இந்த போரை நீடிக்க விரும்புகிறாரா அல்லது போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு விரும்புகிறாரா?
கூடுதலாக அவருடைய போக்கை பார்த்த பார்க்கும் போது இந்த போரை நீடிக்க விரும்புவதாகத்தான் தெரிகிறது. அதாவது இந்த டோரஸ் மிசைல் ஏவுகணைகளை கொடுப்பதற்கு அவர் முன் வந்திருக்கிறார். அவர் சான்சலராக வர முன்னருமே முன்னைய சான்சலருக்கும் அதை பரிந்துரை செய்திருந்தார். அதன் பின்னர் தான் அவர் இப்போது சான்சலராக வந்திருந்தார். அது ரஷ்யாவுக்கும் அவருக்கும் இடையிலான, அதாவது ரஷ்யா அவரை மீண்டும் ஒரு என்ன நாசி யாகத்தான் ரஷ்யா அவரை பிரச்சாரப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் தீவிரமாக இருப்பதாக அவருக்கு ஆதரவாக வந்து இப்ப ஈஸ்டோனியா போன்ற நாடுகள், சிறிய நாடுகளும் இந்த போரை போரை வந்து தொடர்ந்து நடத்துவதற்கு ஆன ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு ஊக்குவிப்பை கொடுக்கிற மாதிரி இருக்கிறது. அதாவது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன யோசித்தார் என்று சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியம் தனக்கான போருக்குள் அம பைடனை இழுத்து விட்டது, ரஷ்யாவுடனான போரில் ஐரோப்பிய ஒன்றியம் தான் தப்பிக்கொண்டு அமெரிக்காவை இழுத்து விட்டதாகத்தான் அவர் கருதியிருந்தார்.
ஆனால் அப்படி கூறவில்லை. ஆரம்பத்தில் கூறினார்கள் அமெரிக்காவுக்காக யுக்ரைன் போராடுகின்ற என்று தானே கூறினார்கள் இல்லையா?
உண்மைதான்.
ம்
அப்ப ஆஹ் உண்மையில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்காக உக்ரைன் போராடுவதாகவும் அதற்குள் அமெரிக்காவை இழுத்து விட்டதாகவும் தான் அவர்கள் யோசிக்கிறார்கள்.
ம்
ஆனால் இப்ப ஈஸ்டோனியா போன்ற நாடுகள் என்ன செய்கிறது என்றால், ஐரோப்பிய ஒன்றியத்தை இதன் இந்த போருக்கு நிரந்தரமாக தள்ளுவதற்கான முயற்சி. இப்ப ஈஸ்டோனியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஒன்றை கூறியிருக்கின்றார், இரண்டு வருடங்களில் ரஷ்யா வந்து நேட்டோவை தாக்குவார். அப்ப இப்படி தாக்குவார்கள், அது தாக்குறார் தாக்கு தாக்குறார்களோ இல்லையோ, தாக்குவார்கள் என்று கூறுவதன் ஊடாக இந்த போரை நீடிப்பதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள். இத்தனைக்கும் ஈஸ்டோனியா அவர்கள் சிறிய நாடுகள், அப்ப அவர்களால் இயலாது. அப்ப அவர்கள் இந்த ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற பிரித்தானியா போன்ற நாடுகளை தொடர்ச்சியாக இந்த போருக்குள் தள்ளுவதற்கான முயற்சி.
ம்
அப்ப அவர்களை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட அந்த நாடு உக்ரைனுக்கு தன் ஜிடிபியில ஒன்று தசம் நான்கு விகிதத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட அஞ்சூறு பில்லியன் டாலர்களை கொடுத்திருக்கிறது ஈஸ்டோனியா மட்டும். அஞ்சூறு மில்லியன் டாலர், பில்லியனும் இல்லை, அவர்கள் சிறிய நாடு. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இவர்கள் சிறிய நாடு, பிரச்சனை இல்லை, இவர்களால் முடியாது. ஆனால் இந்த பெரிய நாடுகளை இந்த போருக்குள் தள்ளுவது தள்ளுவதை பெரிய நாடுகள் தான் இதை யோசிக்க வேண்டும். இந்த போர் போரை இப்ப அவர் ஈஸ்டோனியாவின் வெளிவிவகார அமைச்சர் கூறுகிறார் என்றால், தான் முன்னர் பாதுகாப்பு அமைச்சராகவும் இருந்ததாகவும், நேட்டோவின் எல்லையில் ரஷ்யா எப்போதும் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் படையினரை வைத்துக் கொண்டிருப்பதாகவும், எந்த நேரமும் அவர்கள் போருக்கு தயாராக இருப்பதாகவும் கூறி கூறுகிறார். இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்ப போரை தொடர்ந்து நடத்துவதற்கான பொருளாதாரம் ஈடு கொடுக்காது என்பதுதான் அமெரிக்காவின் வெளியேற்றத்துக்கான காரணமும் அதுதான். இந்த பொருளாதாரம் ஈடு கொடுக்கும். இப்போ ஐரோப்பாவின் பொருளாதார நிலைமைகள் மிக மிக மோசமான நிலை அமெரிக்காவை விட. இந்த நிலைமையில் ஐரோப்பா இந்த போரை தொடர்ந்து கொண்டு நடத்தும் கொண்டு நடத்தும் தகுதியில் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான்
ஜெர்மனியினுடைய சான்சலராக பதவியேற்க இருக்கின்ற ஃபெடரிக் மேஸ் அவர்கள் இந்த போரை நீடிப்பதற்கு விரும்புகிறார் என்று நீங்கள் கூறினீர்கள். இனி ஏனைய சில ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் கூட அந்த விதத்தில் இருப்பதாக. ஆனால் அமெரிக்காவுடைய நிலைப்பாடு வேறு. அப்படி பார்க்கும் பொழுது இழுபறி தொடர்வதற்கான ஒரு சாத்தியம்தான் காணப்படுகின்றது. ஆனால் இந்த இழுபறி நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக
உண்மைதான். இரண்டு, அதாவது ரஷ்யாவும் உக்ரைனும் கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ஆறு கைதிகளை பரிமாறி இருக்கிறார்கள். இதுக்கு யுஏஇ வந்து அனுசரணை வழங்கி இருக்கிறார். அரபு நாடுகள் தான் அநேகமாக இதை செய்கிறார்கள். இந்த உயிர்த்த ஞாயிறு நாளில் இவ்வாறான ஒரு நிகழ்வை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்கு மேலதிகமாக ரஷ்யா இந்த இருநூற்றி நாற்பத்தி ஆறு பேருக்கு மேலதிகமாக முப்பத்தி ஒரு படு படுகாயமடைந்த கைதிகளையும் விடுவித்திருக்கிறது. அதே போல உக்ரைனும் பதினைந்து பேரை விடுவித்திருப்பதாக கூறப்பட்டது. இப்ப நீங்கள் கைதிகள் பரிமாற்றத்தின் அளவுகளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது பேர் ரெண்டு பக்கம் என்று சொல்லும் போது அந்த போரின் தீவிரத்தை நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவு தீவிரமாக இறந்தவர்கள் எவ்வளவு எவ்வளவாக இருப்பார்கள் என்றும் கைது செய்த கைது செய்யப்பட்டவர்கள் எவ்வளவு. இப்ப அந்த போர் வந்து ஒரு இரு தரப்பிலும் கடும் இழப்புகளுடன் தான் அந்த போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவேதான் ரஷ்யா தன் பிடியில் இருந்து தன் நிபந்தனையில் இருந்து விலகுவதாக இல்லை.
அந்த பிடியிலிருந்து நிபந்தனையிலிருந்து விலகுவதாக இல்லை என்பதற்கு அவரிடம் இன்னும் பல ஆயுதங்கள் இருப்பது போல் தெரிகின்றது. உங்களுக்கு தெரியும், போர் ஆரம்பித்த பொழுது அவருடைய ஆயுத பலத்தை குறைக்க வேண்டும் என்று, பொருளாதாரத்தை உடைக்க வேண்டும் என்று தடைகளை எல்லாம் கொண்டு வந்தார்கள். ஆனால் ரஷ்யாவுடைய நாணயம் ரூபிள், அதனுடைய பெறுமதி மிகவும் அதிகரித்து கொண்டு போவதாக செய்திகள் கூறுகின்றது. அப்படி என்று சொன்னால் போர்க்களத்திலும் ரஷ்யா வெற்றி கண்டது, பொருளாதாரத்திலும் வெற்றி காணப் போகின்றது. தடைகளையும் இவர்கள் மெது மெதுவாக எடுத்து விடுவார்களாக இருந்தால் இதில் நான் நிற்கின்றேன் ராஜா ஆக பூட்டின் அவர்கள்தான் காணப்படுவார் என்று கூறப்படுகின்றது. இது தொடர்பாக
உண்மைதான்.
என்னென்று சொன்னால், எந்த பொருளாதாரத்தை வீழ்த்த வேண்டும் என்று இவர்கள் அந்த போரை ஆரம்பித்தார்களோ, போரின் ஒரு நோக்கம் வந்து பொருளாதாரமும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட தடைகளை விதிக்கப்பட்டது. ரஷ்யாவின் முன்னூறு பில்லியன் ஃபாரின் ரிசர்வ் வந்து வெளி வெளி வெளிநாட்டு கையிருப்பு வந்து முடக்கப்பட்டது. ரஷ்யாவின் செல்வந்தர்கள் பணங்கள் புடுங்கப்பட்டு அவர்கள் நாட்டிலிருந்து துரத்தப்பட்டார்கள். இருந்த போதும் இந்த வருடத்தின் மிகவும் பலம் வாய்ந்த நாணயமாக ரஷ்யாவின் ரூபிள் நாணயம் உள்ளதாக, அது வந்து தங்கத்தை தங்கம் மற்றும் அமெரிக்க டாலர்களை விட பலம் பெற்று வருவதாகவும் ப்ளூம்பர்க் ஊடகம் வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை தெரிவித்திருக்கிறது. அதாவது இந்த வருடத்தின் அமெரிக்க டாலருக்கு எதிராக இந்த வருடத்தில் மட்டும் ரூபிள் முப்பத்தெட்டு விகித அதிகரிப்பை கண்டிருக்கிறது என்று சொல்லி, உலகில் உள்ள நாணயங்களில் பலமான நாணயமாக அதுதான் இருக்கிறதாகவும் கூறியிருக்கிறது. தங்கம் வந்து ஜனவரி மாதத்திலிருந்து இருபத்தி மூன்று வீத அதிகரிப்பைத்தான் கண்டிருக்கிறது என்று, ஆனால் ரூபிள் முப்பத்தி எட்டு வீத அதிகரிப்பை கண்டிருக்கிறது என்று கூறியது. ஆனால் இதுக்குரிய காரணத்தை அவர்கள் என்னென்று சொல்கிறார்கள் என்றால், பூகோள அரசியல் மற்றும் ரஷ்யாவின் மத்திய வங்கியின் நிதி முகாமைத்துவமே இந்த உயர்வுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இப்ப ஏனைய வளர்ந்து வருகின்ற நாடுகள பொருளாதாரத்துடன் ஒப்பிடும் போது ரூபிள் மீதான முதலீட்டு வெளியேற்ற அழுத்தம் குறைவாக இருக்கின்றது என்று சொல்லி ரூபிளுக்கு அது ஒரு பாதுகாப்பு கேடயமாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது முதலீட்டு நிறுவனத்தின் பொருளியல் நிபுணர் சொய்ப்சா ஒன்றை கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால், ரஷ்யாவின் மத்திய வங்கியின் ஆளுநரின் திறமை அது வந்து பூட்டின் வந்து அவரை பிரத்யோகமாக பதவி நீடிப்பு செய்து வைத்திருந்தார். அவர் ஒரு இந்த உலக வங்கிகள் மத்திய வங்கிகள் ஆளுநர்களுடன் ஒப்பிடும் போது மிகவும் திறம் திறம் தரம் வாய்ந்த ஒரு பொருளியல் நிபுணர். அப்ப அவரின் நடவடிக்கை தான் இந்த இவ்வளவு போருக்களையும் அந்த பொருளாதாரத்தை தக்க வைக்கும். அடுத்ததாக பூட்டினை பொறுத்தவரையிலும் அவரின் கலாநிதி பட்டம் வந்து பொருளியலில் தான் கலாநிதி பட்டத்தை கொடுத்தது. அடுத்தது இன்னொன்றை நீங்கள் பார்க்கலாம், ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சராக அவர் ஒரு இராணுவ அதிகாரியை நியமிக்கவில்லை, ஒரு ஒரு பொருளியல் நிபுணரை தான் பாதுகாப்பு அமைச்சராக நியமித்திருக்கின்றார். என்னும் போது அதாவது இந்த பொருளாதார ரீதியாக தாங்கள் பலவீனப்பட்டால் போரை இழந்து விடுவோம் என்பதில் ரஷ்யா கண்ணும் கருத்துமாக இருப்பதாகத்தான் இருப்பதால் தான் இந்த பொருளாதாரத்தை தக்க வைக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ரஷ்யா ஒரு பலமான நிலையில் இருப்பதால் அமெரிக்காவுடைய பிரதிநிதிகள் ரஷ்யாவுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. என்ன விதமான நிபந்தனைகள் நிபந்த என்ன விதமான நிபந்தனைகள் முன்வைக்க விதமான நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டன.
ஓ ரஷ்யாவின் புலனாய்வு தலைவர் தகவல்களின் அடிப்படையில் தாங்கள் இந்த பேச்சுக்களுக்கு ஒரு நிபந்தனை தாங்கள் வைத்திருப்பதாகவும், அதாவது உக்ரைன் வந்து நேட்டோவில் இணைய முடியாது, உக்ரைன் ஆயுத உக்ரைனின் ஆயுதங்கள் களையப்பட வேண்டும், உக்ரைன் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு உக்ரைனில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியின் பின்னர் கொண்டு வரப்பட்ட அத்தனை சட்டங்களும் அகற்றப்பட வேண்டும், ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட பகுதிகள் பிறகு அங்கீகரிக்கப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், கிரைமியாவை ரஷ்யா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கைப்பற்றிய கைப்பற்றினாலும் இன்று வரையிலும் அதை அங்கீகரிப்பதற்கு அமெரிக்காவோ மேற்குலக நாடுகளோ இணங்கவில்லை. இப்போது அவர்கள் கூறியிருக்கிறார்கள் அதனை அங்கீகரிக்க வேண்டும். அப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறப்பு நடவடிக்கை என்றுதான் இதனை கூறியிருக்கிறது. இந்த போரை வந்து சிறப்பு நடவடிக்கை என்றுதான், சிறப்பு பட நடவடிக்கை, போர் என்று கூறவில்லை. ஆனால் இந்த சிறப்பு பட நடவடிக்கையின் அத்தனை நிபந்தனைகளையும் இன்னும் ரஷ்யா பலமாக பற்றி பிடித்தபடி இருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கு.
இந்த போர் நடந்ததனுடைய நோக்கம் எத்தனையோ விடயங்களை நீங்கள் ஏற்கனவே கூறிவிட்டீர்கள். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியும், அமெரிக்கா இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக இருந்தால் தனக்கு அதில் லாபம் இருக்க வேண்டும், என்னத்தை சாதிக்க வேண்டும் என்ற விடயத்தை அவர்கள் போரை நடத்துவதற்கு ஆதரவு வழங்கினார்களோ அதை சாதிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், சப்ரிசியா என்ற அந்த பகுதியில் இருக்கின்ற அணு உலை, அது அமெரிக்கா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இங்கே பேரம் பேசிக் கொண்டிருப்பது போல் தெரிகின்றது. அதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஓ ரஷ்யா அதனை கொடுப்பதற்கு நான் நினைக்கல ரஷ்யா அதனை கொடுக்கும் என்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போர் ஆரம்பித்த உடனேயே ரஷ்யா அதனை முதலில் அதனை கைப்பற்றி விட்டார்கள். எந்தெந்த இடம் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதனை ரஷ்யா இலகுவாக கைப்பற்றி விடுவதுண்டு. அதன் பிற்பாடு மிச்ச இடங்களை அவர்கள் தம தமது எதிரி எதிரியை அழிப்பதற்கான ஒரு களமுனைகளாக பயன்படுத்தினாலும் தமக்கு தேவையானவற்றை, உதாரணமாக பார்த்தால் கிரைமியா, இதே அதே போலதான் போர் ஆரம்பித்த உடனேயே அவர்கள் சப்ரோசியாவை கைப்பற்றி விட்டார். அது ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய அணு உலை, கிட்டத்தட்ட ஆறு ரியாக்டர் இருக்கிறது. இங்க ஐரோப்பாவில் இருக்கின்ற ஏனைய ரியாக்டர் அணு உலைகள் ரெண்டு அல்லது நான்கு தான் இருக்கிறது, அதுல ஆறு அணு. அது மிக அது புல் புல் ஃபுல்லாக அது முழுமையாக இயங்குமாக இருந்தால் அது ஐரோப்பாவில மிக பாரிய அளவான பல நாடுகளுக்கு அதில் மின மின்சாரத்தை உற்பத்தி செய்து வழங்க முடியும், அதை நவீனமயப்படுத்தவும் முடியும். இப்போது அமெரிக்காவின் பார்வை அதில் தான் திரும்பி இருக்கின்றது. அந்த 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 அணு மின் நிலையை எவ்வாறாவது தான் தான் கைப்பற்றி விட வேண்டும். ரஷ்யாவுக்கு ரஷ்யாவின் டொன்பாஸ், டொனஸ்க் மற்றது இவன் கேர்சன் பகுதியை கூட அங்கீகரிப்பதற்கு அமெரிக்கா தயாராக இருக்கின்றது. இதனை வழங்கி, ஆனால் ரஷ்யா அதனை வழங்குமா என்றால் இல்லை. ரஷ்யா அது தன்வசம் இருக்கும் என்றுதான் கூறியிருக்கிறது. ரஷ்யாவுக்கு தெரியும் ஏதோ ஒரு வகையில் மேற்குலகத்தை, அதாவது படை நடவடிக்கை மூலம் உக்ரைனுக்குள் நேட்டோவில் இணைத்து தனது எல்லைக்குள் வர முற்பட்டவர்கள் இப்போது அது சரிவர இது சரிவருவது இல்லை என்றவுடன் இவ்வாறான உடன்படிக்கைகள் மூலம் எனர்ஜி ப்ராஜெக்டோ அல்லது அக்ரிகல்ச்சரோ இப்படியானதன் ஊடாக உள்ளுக்கு நுழைய முற்படுகிறார்கள் என்பதை ரஷ்யா நன்கு உணரும். எனவேதான் ரஷ்யா அதற்கு தன் தன்னை ரஷ்யாவை பொறுத்தவரையில் அதை வழங்குவத வழங்குவது தொடர்பாக அவர்கள் எதை எதையும் பேசவும் இல்லை. எனவேதான் அமெரிக்காவை இப்போ கூறியிருக்கிறது, இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படாது விட்டால் நான் வெளியேறப் போகிறேன் என்று கூறியிருக்கிறார். அதாவது மார்க்கோ ரூபியோ ஒன்றை கூறியிருக்கிறார், அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர். இந்த பேச்சுவார்த்தைகள் இப்படியே ஒரு மந்த நிலையில் இருக்குமாக இருந்தால் அமெரிக்கா இதிலிருந்து வெளியேறும். அமெரிக்கா வெளியேறுமாக இருந்தால் அது மேலும் ரஷ்யாவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் உக்ரைன் உக்ரைன் வந்து விரைவாக வீழ்ச்சி அடைந்து விடும் என்று அவதானிகள் கூறுகிறார்கள் தற்போதைய நிலையில். ஏனென்றால் அமெரிக்கா முற்று முழுதாக உதவிகளை நிறுத்துமாக இருந்தால் உக்ரைன் படையினர் தாக்கு பிடிக்க முடியாது என்றுதான் கூறுகிறார்கள்.
நன்றி அரசர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து யுக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் தொடர்பான நிலைமைகளை ஐரோப்பிய ஒன்றியம் எவ்வாறு பார்க்கின்றது, அமெரிக்கா இந்த போர் எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.